ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு சோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதம் முடிந்து ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது ஆரம்பமாயிருச்சு. ஆரம்பமான இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக, அறிவியல் ரீதியாக, ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் மிக முக்கியமான நாட்கள் நிறைய வருது. அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் அப்படி ஒரு முக்கியமான நாள் தற்போது வந்தது. அது என்னைக்குன்னா செப்டம்பர் ஏழு. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையாக அமைந்தது. இந்த நாள் அப்படி என்ன சிறப்பான நாளாக அமைந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் ஆவணி பௌர்ணமியும் முழுநிலவு சந்திர கிரகணமும் நடைபெற்ற நாள். ஸோ இந்த நாளை தொடர்ந்து பௌர்ணமியுடைய சூத காற்றானது பதினைந்து நாட்கள் வீசப்போகுது. இந்த பதினைந்து நாட்களுமே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி பலன் கிடைக்கும். ஸோ அதற்கு காரணம் என்னன்னா, கிரகணம் நடந்தது பௌர்ணமி அன்னைக்கு, அதனால் சூத காலமானது ஏற்பட்டிருக்கு. அதில் மகரம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மகர ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஆன்மீக ரீதியாக இந்த பதினைந்து நாளில் ஒரு பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ ஆவணி மாத பௌர்ணமியிலே இதை நீங்கள் செய்திருக்கணும். அப்போ மிஸ் பண்ணிடலாம் இருந்தாலும் இந்த பதினைந்து நாளில் ஏதாவது ஒரு நாள் இந்த நாளில் பரிகாரம் செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஃபஸ்ட்டு பரிகாரம் செய்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் பலனை உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த டைம் அந்த பௌர்ணமி சக்தி வாய்ந்த பௌர்ணமி. ஏன்னா ஆவணி நட்சத்திரம் இந்த நாளில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ரெட் மூன் என்று சொல்லப்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கிரகணமும் நடந்தது. இதுவே அறிவியல் ரீதியாக எச்சரிக்கையாக சொல்லப்படுது. ரெட் மூன்கிற அன்னைக்கு நிலவு வழக்கத்தை விட பூமிக்கு அருகில் வந்ததாகவும் நிலவின் வெளிச்சம் வழக்கத்தை விட பிரகாசமாக பூமியில் பரவியதாகவும் அறிவியல் ரீதியாக சொல்லப்படுது. ஆக மொத்தத்தில் இதனால் இந்த பதினைந்து நாட்கள் நம்மளுடைய பிரபஞ்சத்தில் நிலவின் ஒளியின் பேராற்றல் நிறைந்திருக்கும். இந்த டைம் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைத்தும் சீக்கிரம் பலிக்கும். அந்த வகையில் உங்கள் கஷ்டங்கள் தீர நீங்கள் ஏதாவது ஒரு நாள் இரவு செய்ய வேண்டிய எளிமையான ஆன்மீக சார்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அதை தான் தெரிந்து கொள்ள போகிறீங்க. அதை பண்ணி பயன்பெற போகிறீங்க.
ஆக்சுவலி எவ்வளவு நல்ல காரியம் செய்தாலும் சரி, பசியோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு பசியார உணவு போடக்கூடிய அன்னதானம் என்பது எதற்குமே ஈடு இணை இல்லாதது. இந்த டைம் உங்கள் கைகளால் வாயிலா ஜீவன்களுக்கு பசியோடு இருப்பவர்களுக்கு முடிந்த உணவை தானம் செய்யணும். அதுவும் காக்கை குருவிகளுக்கு நெல் தானிய வகைகளை வாங்கி இரையாக மாலை நேரத்தில் போடணும். ஏன்னா பறவைகள் மாலை நேரத்தில் இரை தேடி எடுத்துக்கொண்டு தன்னுடைய கூட்டுக்கு செல்லும். அப்போது நீங்கள் போடக்கூடிய இரை அதற்கு பசியை ஆற்றும். அந்த பறவையின் வாழ்த்து உங்களுடைய குடும்பத்திற்கு கோடான கோடி புண்ணியத்தை சேர்க்கும். அதனால தான் இந்த மாதிரி செய்ய சொல்கிறேன். அதே போல் மதியமோ அல்லது மாலை நேரமோ வீதிகளில் யாசக கேட்கக்கூடிய இரண்டு பேருக்கு வயிறார ஏதாவது ஒரு உணவை வாங்கி தானம் கொடுக்கணும். அதிலும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இட்லி, தயிர் சாதம், வெண்பொங்கல் இப்படிப்பட்ட பொருட்களை வாங்கி தானம் கொடுத்தா நல்லது. இன்னும் சொல்லப்போனால் கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகள் எல்லாம் இரவில் இறை தேடியுள்ள, குறிப்பாக நம்ம வீட்டு நிலைவாசல் படியில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஈ எறும்புகளுக்கு நாம் தானம் செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக உங்கள் வீட்டு நிலைவாசலில் இரண்டு பக்கமும் ஒரு சின்ன துண்டு வெள்ளை கட்டிகள் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது சர்க்கரை ஏதாவது ஒரு பொருளை தூவி விட்டு செல்லுங்க. மெயினாக குடும்ப தலைவிகள் மகர ராசிக்காரங்க உங்கள் கையில் ஒரு சின்ன துண்டு வெள்ளத்தை வைத்துக்கொண்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு உங்கள் குடும்பத்தை தொடரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மறுநாள் காலை வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த இனிப்பு பொருட்கள் எறும்புகள் எடுத்து சென்றிருந்தால் அதோடு உங்கள் கர்ம வினைகள் தீர்ந்தது, அதோடு உங்கள் கஷ்டம் கடன் சுமை எல்லாம் தீர்ந்தது என்று நினைத்து கொள்ளுங்க. ஆக்சுவலி பௌர்ணமியுடைய இந்த பதினைந்து நாட்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது ஒரு எறும்பு நீங்கள் போட்ட உணவை எடுத்தாலும் நூறு எறும்பு இந்த உணவை சாப்பிட்டதற்கு சமம். இதுதான் இந்த பௌர்ணமி அமாவாசை நாளில் பிறகு வரக்கூடிய பதினைந்து நாட்கள் மறைந்திருக்கக்கூடிய இறையாற்றலும் இறை சக்தியும் நேர்மறை ஆற்றலும் நேர்மறை சக்தியோ. வார்த்தையால் சொன்னால் உங்களுக்கு இதெல்லாம் புரியாது, செயலில் செய்யுங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி நிலைவாசலை இனிப்பு பொருளை தூவிடுங்க. காலையில் அந்த பொருள் அதே இடத்துல இருந்தாலும் தவறு கிடையாது. நிலைவாசலை கூட்டும்போது கூட்டி பெருக்கி குப்பை தொட்டியில் போட்டு விடுங்க. நேர்மறையான எண்ணங்களோடு அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடியவங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ இதுதான் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட பரிகாரம். இதை நீங்கள் செய்து பயன்பெறணும். இவ்வளோ நேரம் பரிகாரம் வந்து சொன்னேன். இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு என்ன பலனுங்கிறத சொல்ல போகிறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு மகர ராசி உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. எந்த ஒன்றிலும் உறுதியாக இருந்து உங்கள் வேலைகளை முடிக்கக்கூடிய இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம்.
ராஜா கிரகமான சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதோடு ஞான மோட்சக்காரகன் கேதுவும் அங்கு இணைவதால் உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். நன்றாக சென்று கொண்டிருந்த வேலைகளில் தடை பிரச்சனைகள் ஏற்படும். திட்டமிட்டிருந்த வேலைகளில் நெருக்கடி தோன்றும். இருந்தாலும் உங்களுக்கு பாக்கியாதிபதி புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் சோதனைகளை தாண்டி சாதனைகள் படைக்கக்கூடிய அளவிற்கு அனுகூலமான நிலை உண்டாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். எடுத்த வேலைகள் வெற்றியாகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் வரும். எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை மாறும். அதுவும் சுக்கிரன் சஞ்சாரம் எதிர்மறையாக இருப்பதால் உடல்நிலையிலும் மன விவகாரங்களிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தரும். எதிர்ப்பாளரிடம் ஓராடி தள்ளி இருப்பது அவசியம். அரசு பணியாளர்களுக்கு பணிபுரியக்கூடிய இடத்துல எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முடிந்தவரை நேர்மறையாக செயல்படுவது, ஒழுக்கமாக இருப்பது உங்களை பாதுகாக்கும். இல்லையெனில் தேவையற்ற சங்கடங்களையும் அவமானத்தையும் சந்திக்கக்கூடிய நிலை உருவாகும். மாணவர்கள் கூட படிப்பில் அக்கறை கொள்வது, தவறான நண்பர்களை விட்டு விலகுவது நல்லது. தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். அதனால் அனுசரித்து போங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். குரு பகவான் சஸ்துருஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்ப்பு அதிகரிக்கும். மறைமுக தொல்லைகள் உண்டாகும். உடலில் நோய்கள் ஏற்படும். அவருடைய பார்வைகள் பத்து பன்னிரெண்டு ரெண்டாம் இடங்களில் கிடைப்பதால் செய்து வரக்கூடிய தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். பணிபுரியக்கூடிய இடத்தில் உள்ள உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். செலவுகள் கட்டுப்படும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் கேது சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் கவனமாக இருப்பது நன்மை தரும். இந்த டைம் வாகன பயணத்தில் நிதானம் தேவை. இயந்திர பணியில் இருப்பவங்க விழிப்புணர்வோடு செயல்படுவது அவசியம். உங்கள் செல்வாக்கிற்கு இலக்குக்கு வரக்கூடிய வகையில் சிலர் அவதூறு பரப்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ செயல்களில் கவனமும் ஒழுக்கமும் மிக அவசியம். அதுவும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை மாறும். கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். உறவினர்கள் ஆதரவு கிடைக்கும். சேமிப்பு உயரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எடுத்த வேலை எதுவாக இருந்தாலும் அதை உடனே முடிக்க வேண்டிய என்ற வேகத்தோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். திகிரிய வீரியக்காரகன் செவ்வாய் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுக்கக்கூடிய வேலைகள் இழுபறியாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பார்த்த வருமானம் தள்ளி போகுங்கிறதுனால புதிய முதலீடுகளை இந்த டைம் தவிர்ப்பது நல்லது. வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தினால் பொருளாதார நிலை சீராக இருக்கும். பணியிடத்தில் உங்களுக்குரிய வேலைகளில் மட்டும் முழு கவனம் செலுத்துவதோடு பிறரோடு நிர்பந்தத்திற்கு அடிபணியாமல் செயல்பட்டால் நெருக்கடி இருக்காது. இல்லாவிட்டால் வேலையில் சிக்கல்கள், எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை சரியாக வைப்பது அவசியம். இல்லையெனில் அரசாங்கத்திற்கு அபராதம் கட்ட வேண்டிய நிலை சிலருக்கு ஏற்படும். எந்த ஒன்றையுமே சிந்தித்து செயல்பட்டால் பண இழப்புகளை தவிர்க்கலாம். ஞானக்காரகன் குரு ஆறாவது இடத்துல சஞ்சரிப்பதால் மறைமுக எதிர்ப்பு அதிகரிக்கும். அஷ்டம சூரியனுக்கு எதுவும் உங்கள் நிலையில பின்னடைவை ஏற்படுத்துவார். முயற்சிகளில் தடைகளை வந்து உண்டாக்குவார். உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படலாம். அதனால் எப்போதும் கவனம் தேவை. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குமோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.